அறுபது ஆண்டுகால திராவிட கட்சி ஆட்சியில் முப்பத்தோரு ஆண்டு காலம் வந்து அதிமுக தமிழ்நாட்டை ஆண்டிருக்கு. இருபத்தைந்து ஆண்டுகளாக திமுக ஆண்டு கொண்டிருக்கு. இவங்க மாறி மாறி குற்றம் சாத்து சாட்டுவாங்க. ஆனால் ரெண்டு ஆட்சி காலத்துலேயும் எல்லாம் நடக்கும். இப்போ அண்ணன் கல்யாணசுந்தரம் பேசுகிறப்ப கனிம வள கொள்ளை, இயற்கை வள கொள்ளை பற்றி பேசினாங்க. நான் என்ன எதிர்பார்த்தேன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் வளக்கொள்ளை நடக்கலைன்னு பேசுவார்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அப்படி பேசல. ஜெகபர் அலி எங்கள் கட்சிக்காரன்னார். நான் கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நீதிமன்றம் அறிவித்து ஐயா சகாயம் தலைமையில் கனிம வள கொள்ளையை கண்டறிவதற்கு வந்து ஒரு குழு போட்டு ஐயா சகாயம் வந்து சுடுகாட்டில் படுத்து கிடந்தார். எந்த ஆட்சியில்? அதிமுக ஆட்சியில். அப்போ அவர் ஒட்டுமொத்தமாக அங்கே எவ்வளவு இழப்பீடு அப்படிங்கிறப்ப பதினையாயிரம் கோடி வளக்கொள்ளை மூலமாக அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு அறிவிச்சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் அதிமுக ஆட்சி தானே. பதினஞ்சாயிரம் கோடி அரசுக்கு வளக்கொள்ளை மூலமாக இழப்பு ஏற்படுத்தியது யாருன்னு கண்டறிஞ்சு கைது பண்ண வேண்டியதானே. திமுகவே அதிமுக எப்படி செய்யக்கூடாது? திமுக வழக்கொள்ளையை செய்து அதிமுக செய்யலைன்னா பதினஞ்சாயிரம் கோடிங்க மக்கள் வரி பணம் தானங்க. எப்படி பார்த்தாலும் அங்கே தானங்க போக வேண்டியது. ஏன் செய்யலை? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சொல்கிறப்ப நீங்கள் உங்கள் தரப்பு வார்த்தை சொல்லுங்க. அண்ணன் சீமான் சொன்னதுன்னா எல்லாத்தையும் சொல்லுங்க. அதே அண்ணன் சீமான் அறிக்கை கொடுத்துருக்காங்க, அதிமுகவின் ஆட்சியாளர்கள் மீது கொலை வழக்கு போடணும்னு. ஏற்றுக்கிறீங்களா? அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கை சொல்றீங்க. அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் அறிக்கை சொல்லுது, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டோட ஒவ்வொரு நகரமும் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லப்பட்டு கொண்டே வந்ததுன்னு. எடப்பாடி பழனிசாமி ஐயா என்ன சொல்றாங்க? நான் தொலைக்காட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு. மே இருபத்தி ரெண்டு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொலைக்காட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டார். வச்சுக்குவோம் வாதத்துக்கு. மே இருபத்தி ரெண்டாம் தேதியும் அடுத்த நாளும் துப்பாக்கி சூடு, அடுத்த நாள் தொலைக்காட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாரா? இது திட்டமிடப்பட்ட பச்சை படுகொலை. சரி, துப்பாக்கி சூடுக்கு வந்து யாரோ அனுமதி கொடுத்துட்டாங்க வச்சுக்குவோம். அங்கே தொடர்ச்சியாக ஒரு வார காலம் அந்த ஊர்க்காரங்களை பூரா கைது பண்ணி கொண்ட பல இடங்களை வச்சு அடித்து துவைச்சிங்களே, அதுவும் எடப்பாடி பழனிசாமி தெரியாதா? காவல்துறை அமைச்சகம் யார்கிட்ட இருக்கு? ஐயா எடப்பாடி பழனிசாமி கிட்ட. அவருக்கு தெரியாம காவல்துறை சுடுது அப்படின்னா நீங்க ஏன் இவ்வளவு போகணும்? ஏன் ஆணையம் போடணும்? யார் சுட்டு கொண்டானோ அவன் மேல கொலை வழக்கு போட்டு அன்னைக்கே கைது பண்ண வேண்டியதானே? திமுக அப்பெல்லாம் ஏன் கேட்குறீங்க? அதிமுக ஆட்சியில் பண்ணிருக்கலாமே. ஆணையம் போடாம ஆணையம் போடாம கொலை வழக்கு போட்டுக்கலாமே. ஏன் செய்யல? ஏன்னா நாட்டுக்கு உண்மை என்னன்னு தெரியும். அதனால திமுக அதிமுக ஒன்று தான். நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி நீட்டுக்கு நீங்க உள்ளிட வச்சுட்டு சொல்றீங்க. அனிதா உள்ளிட்ட பிள்ளைகள் இறந்து போனதுக்கு காரணம் யாரு? நீங்க ஓராண்டு காலம் உங்க மசோதாவை வந்து அந்த தீர்மானத்தை வந்து பாஜக அரசு நிராகரிச்சுங்கிற விவரத்தையே ஓராண்டு காலம் சொல்லாம மூடி மறைச்சிங்க. அப்ப அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய மாறுபாடு இல்லை. அதே போல திமுக மாநில சுயாட்சின்னு பேசுது. மத்திய அமைச்சரவையில் இந்தியாவிலே அதிகப்படியான ஆண்டுகள் வந்து அங்கம் வச்ச ஒரே கட்சி திமுக தான். வாஜ்பாய், தேவகவுடா, ஐ கே குஜரால், மன்மோகன் சிங் அப்படின்னு பல பிரதமர் கீழே மத்திய அமைச்சரவையில் பதினெட்டு ஆண்டு காலம்.